பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது தண்ணீரே காணாத பொட்டல் பூமி என்றும் வானம் பார்த்த சீமை என்றும் அழைக்கப்பட்டு வந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் 1955ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் பெய்த பேய் மழையால் வெள்ளப்பெருக்கெடுத்து ஆயிரக்கணக்கான குடிசைகள் வெள்ளத்தில் மூழ்கின. வீடிழந்து தங்கள் உடைமைகளை எல்லாம் இழந்து பல்லாயிரக்கணக்கான ஏழை பாட்டாளி மக்கள் வீதியில் தவித்து நின்றார்கள். வரலாறு காணாத வகையில் இயற்கையின் சீற்றத்தால் பாதிக்கப்பட்டு ஏழை மக்கள் படும் அவதிகளை பற்றி துயர செய்திகளை கேள்விப்பட்ட காமராஜர் மறுகணமே வெள்ள நிவாரண பணிகளை தீவிரமாக்கினார். அல்லல் பட்டு தவிக்கும் மக்களுக்கு ஆறுதலும் உதவியும் அளிக்க வெள்ளப்பகுதிகளுக்கு நேரிலேயே செல்வது என்று முதலமைச்சர் காமராஜர் முடிவு செய்தார். அவர்களுடன் அரசாங்க அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். ஜீப்புகளிலும் லாரிகளிலும் உணவு பொட்டலங்களையும் துணி மூட்டைகளையும் எடுத்துக்கொண்டு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து கிராமங்களுக்கு நேரடியாக சென்று மக்களை சந்தித்து ஆறுதல் அளித்து வந்தார் காமராஜர். அப்போது ஒரு சிற்றூரின் பெயரை சொல்லி அந்த ஊரில் வெள்ளத்தால் பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்றும் ஊரை சுற்றி தண்ணீர் ஓடுவதால் போக்குவரத்தும் வெளி தொடர்புகளும் துண்டிக்கப்பட்டு அந்த ஊர் மக்கள் உணவு கூட வழி இல்லாமல் பட்டினியால் பரிதவிப்பதாக காமராஜரிடம் புகார் வந்தது. அதை கேள்விப்பட்ட பெருந்தலைவர் காமராஜர் உடனே அந்த ஊருக்கு நேரில் சென்று நிவாரணம் அளிக்க முடிவு செய்தார். குறிப்பிட்ட அந்த ஊரின் எல்லையை நெருங்கும் போது பாலம் ஒன்று இடிந்து ஊருக்குள் நுழைய முடியாதபடி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதைக் கண்டு அதிகாரிகள் அனைவரும் திகைத்து நின்றனர். ஒரு அதிகாரி காமராஜரை அணுகி, ஐயா, இனிமேல் கார் செல்ல முடியாது என்று தயங்கியபடியே சொல்ல, அதனால என்ன என்று திருப்பி கேட்டார் காமராஜர். ஒண்ணுமே இல்லையா, இந்த ஊர் ஜனங்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய நாங்க ஏற்பாடு செய்து விடுகிறோம். நீங்கள் இன்னும் நிறைய கிராமங்களை பார்க்க வேண்டியிருக்கே என்றபடி தயங்கி தயங்கி சொல்லி கொண்டிருந்தார். அந்த அதிகாரி தான் சொல்ல வந்ததை சொல்லி முடிப்பதற்குள் காமராஜருக்கு பெரும் கோபம் வந்துவிட்டது. நீங்க எல்லா ஏற்பாடுகளும் செய்வீங்க, அது எனக்கு தெரியும் என்ன. ஆனாலும் கோட்டையிலே இருந்து உத்தரவு போட்டுட்டு அங்கேயே உட்காந்து கொள்ளாம நான் எதற்காக இங்க ஓடி வரணும்னு நீங்களே கவனிச்சுக்குவீங்கன்னு தெரியாதான்னு. ஆனா கஷ்டப்படுற ஜனங்க கிட்ட நேரில் வந்தா அவங்களுக்கு ஒரு ஆறுதல்னு. நம்ம கஷ்டங்களை தெரிஞ்சு நமக்கு ஆறுதல் சொல்ல ஒரு மனுஷன் இருக்கான்னு அவங்களுக்கு ஒரு நிம்மதி, ஒரு தைரியம்னு. அதுக்காகத்தானே நான் நேரிலே இந்த ஊருக்கு வந்தேன்னு. இப்போ காரு போகாதுன்னு தெரிஞ்சதும் உடனே இந்த ஜனங்களை விட்டுட்டு வேற ஊருக்கு போயிடுறதா? இந்த ஊருக்குள்ள எவ்வளவு ஜனங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்க கஷ்டத்துல நம்மளும் கொஞ்சம் பங்கு எடுத்துக்கிட்டா என்ன நஷ்டம்னு. வாங்க வாங்க போகலாம் என்று அதிகாரிகளை பார்த்து கோபத்துடன் சொல்லிக்கொண்டே காமராஜர் தனது வேஷ்டியை மடித்து கட்டிக்கொண்டு மேல் துண்டை எடுத்து தலையில் முண்டாசு கட்டியபடியே தண்ணீரில் இறங்கிவிட்டார். அதிகாரிகளும் உடன் சென்றவர்களும் திகைத்து நின்று கொண்டிருக்கும் போதே காமராஜர் கொஞ்சமும் தயக்கமின்றி வெள்ளத்தில் இறங்கி சரசரவென்று நடக்க ஆரம்பித்து விட்டார். உடனே அதிகாரிகளும் உடன் சென்றவர்களும் அவரை பின்தொடர்ந்து சென்றனர். ஏழைகள் படும் கஷ்டத்திற்கு முன் தனது கஷ்டம் ஒன்றும் பெரிதல்ல என்று நினைத்து அந்த சிற்றூருக்கு சென்றார் காமராஜர். அங்கிருந்த மக்கள் அனைவருக்கும் நேரில் ஆறுதல் அளித்து அவர்களுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் விரைவாக செய்து கொடுத்தார். இப்படி பல்வேறு கிராமங்களுக்கும் கொட்டும் மழையும் பொருட்படுத்தாமல் நனைந்தபடியே சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறி அனைத்து நிவாரண பணிகளையும் ஆற்றி வந்தார் காமராஜர். எந்த ஒரு மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதிலும் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளும் காமராஜர் தான் ஒரு மாநிலத்தின் முதல்வர் என்ற அதிகார தோரணையுடன் எப்பொழுதுமே நடந்து கொண்டதில்லை.